நீங்க ஒரு புது laptop வாங்கியிருப்பீங்க. அந்த laptop பை கொஞ்ச நேரம் யூஸ் பண்ண உடனே அந்த laptop போட பேட்டரி பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா ட்ரை ஆயிரும். ஸோ இதுக்கு நிறைய சொல்யூஷன் நீங்க ட்ரை பண்ணிருப்பீங்க. பட் இந்த சொல்யூஷன் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை ஒன்ஸ் நீங்க உங்க laptop ல ட்ரை பண்ணி பாருங்க.
டாஸ்க் பார்ல ரைட் கிளிக் பண்ணி Task Manager கிளிக் பண்ணிக்கோங்க. Task Manager விண்டோ ஓப்பன் ஆகும். இதுல இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கேட்கும். அதுல பவர் யூசேஜ் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண அப்புறம் பவர் யூசேஜ் ஒரு டேப் வந்து கிரியேட் ஆகும். இதுல எந்த ஆப் அல்லது சாஃப்ட்வேர் அதிக பவர் யூசேஜ் வந்து அதை கண்டுபிடிக்கலாம். அது பாத்தீங்கன்னா லோ, ஹை, மாடரேட் அப்படின்னு மென்ஷன் ஆகும். ஹையா இருந்துச்சுன்னா அந்த அப்ளிகேஷனை ரைட் கிளிக் பண்ணி எண்ட் டாஸ்க் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து ஸ்டாப் ஆயிரும். அந்த பவர் யூசேஜ் வந்து கம்மியாகும். பேட்டரி ஃபாஸ்டா ட்ரை ஆச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க.